சாயங்கால வேலையும் ஆச்சு. அக்காவை ஒன்று போய் பார்ப்போம். எக்கா எக்கா, சத்தமே இல்லை.
யாரு?
எக்கா எக்கா.
ஓ தம்பி, ஒரு நிமிஷம் நில்லுப்பா. நீ உள்ள வந்து முதல்ல உட்காரு, கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இப்போ வந்துடுறேன்.
இல்லைக்கா, எனக்கும் அவசரமாக போண்டி இருக்காக்கா, நீங்கள் சொல்லுங்க.
தம்பி வேற ஒன்றும் இல்லப்பா, பஜ்ஜி போட்டுட்டு இருந்தேன், எண்ணெய் வேற காஞ்சிட்டு இருக்கு, கையில வேற மாவா இருக்கு, அதனால ஒரு 5 நிமிஷம் நில்லு. முதல்ல ஒரு 5-6 எண்ணத்தை போட்டு டீயும் போட்டு தரேன், தம்பியும் குடிச்சிட்டு போ. சாயங்கால வேலையில வந்திருக்க, டீ தராம அனுப்ப முடியுமா?
சரி, வந்தாச்சு இல்லையா, ஒரு சூடு பஜ்ஜி சாப்பிட்டுட்டு போவோம்.
என்ன தம்பி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டீங்களா?
எல்லாம் ரெடி பண்ணி எண்ணெயில போட்டுட்டு நிற்கும் போது தான் தம்பி வந்த 5-6 பஜ்ஜியை எடுத்துட்டு தம்பிக்கும் கொண்டு வந்துட்டு டீ ஒரு அடுப்புல கடந்து அதனால ரெண்டையும் சேர்த்து கொண்டு வந்துட்டேன். முதல்ல பஜ்ஜியை சாப்பிட்டு பாருப்பா.
இந்த குளிருக்கு நல்ல சூடான பஜ்ஜியும் சூடான காப்பியும் தந்திருக்கீங்க.
பஜ்ஜி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுப்பா.
நல்ல டேஸ்ட்டாக தான் அக்கா இருக்கு. இது வந்து என்ன வாழைக்காயில அக்கா நீங்கள் பஜ்ஜி போட்டீங்க?
பொதுவாக வந்து சக்கப்பையன்னு சொல்லிட்டு நமக்கு அவியல் காய்கறி கூடலாம் கிடைக்கும்ல, அதில் தான் நான் போடுவேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி மொந்தன் வாழைக்காய் தந்தார். அந்த மொந்தன் வாழைக்காய் தான் பொதுவாகவே அந்த காலத்துல நம்ம பஜ்ஜிக்கு போடக்கூடிய வாழைக்காய். அதுதான் சாதாரண பஜ்ஜியை விட இது சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும் உனக்கு.
அதுதான்க்கா, இப்போ மொந்தன் வாழையில் வந்து பஜ்ஜி போடுறது நல்லதாக்கா. நம்ம மாவட்டத்தில் வந்து மொந்தன் வாழை சாகுபடி எல்லாம் செய்கிறாங்களா?
கண்டிப்பா செய்யறாங்க. ஒரு காலத்துல மொந்தன் வாழை வந்து அதிகம் பயிரிட்டாங்க. அது வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயிரிட்ட காலங்களும் உண்டு. ஆனா இப்போ விவசாயிகள் கொஞ்சம் குறைவான அளவுல தான் போடுறாங்க. சந்தை வாய்ப்புகள் எப்போ இதுக்கு அதிகரிக்குதோ அந்த டைம் மட்டும்தான் போடுறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி பரவாயில்ல எல்லா வாழையும் போட்டிருக்காரு.
சரி அக்கா, யார் அந்த விவசாயி, எந்த இடம்?
தம்பி இவர் யாருன்னா அழகப்பபுரத்தை சேர்ந்த எம் அல்போன்ஸ் எக்ஸ்பெடிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விவசாயி தான்ப்பா. அவர்கிட்ட இருந்து தான் அந்த மொந்தன் வாழைக்காவை வாங்கினேன்.
சரி அக்கா, நானும் கடை வச்சிருக்கேன் இல்லையாக்கா, எனக்கும் ஒரு கொலை வந்து பஜ்ஜி போடுறதுக்கு வேணும் அக்கா. நம்ம அந்த தோட்டத்தில் போய் பார்க்கலாமாக்கா?
கண்டிப்பா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில இந்த விவசாயி பேசுறாரு. முதல்ல அவர் பேசுறத கேப்பியா எப்படி?
கண்டிப்பாக கேட்குறேன்க்கா. நாளைக்கு அவருடைய தோட்டத்தில் போய் பார்க்கலாம்க்கா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க எத்தனை வருடமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்கள் அப்பா காலத்துலேருந்து விவசாயம் இருக்குது. அதுக்கப்புறம் 1994லேருந்து அந்த விவசாயத்தை ஃபுல்லாட்டு செய்துட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் என்னென்ன விவசாயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுவரை வாழை, மரவள்ளி கிழங்கு, நெல் விவசாயம் முதல்ல கூட செய்துட்டு இருந்து நெல், மாறு ரெண்டாவது வெண்டை பயிர், சின்ன சின்ன பயிர்கள் எல்லாம் சில அது வர முடியாட்டு மிளகு, கத்தரி, மற்ற வெள்ளரி இதெல்லாம் இது போட்டுக்கிட்டு இந்த கிழங்கும் வாழைனா மெயின் மாறி சின்ன சைடு பயிர்.
விவசாயம் மட்டும்தான் உங்களோட தொழிலா, இல்லைன்னா வேற ஏதாவது தொழில் பார்த்துட்டு நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
முதலாவது வெளியெல்லாம் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா காலத்துலேருந்து விவசாயம் இருக்கிறதுனால அதை விடாமல் நான் செய்துட்டு இருக்கேன்.
விவசாயம் தான் உங்களுடைய முழு முதல் தொழிலே ஃபுல்லாவுமே?
ஆமாம், ஃபுல்லாக அதான் விவசாயம் தான்.
விவசாயம் தான். விவசாயத்துக்கு மேல ஆர்வம் வந்தது எப்படி?
விவசாயத்து மேலேனா அந்த முதலாவது நல்ல வருமானங்கள் கிடச்சிட்டு இருந்தது இல்லையா, அதை பார்த்து மேலும் மேலும் போயிட்டு நல்லவருக்கு வேலை கொடுக்கறது, வாங்குறது, தொழில் எடுக்கிற செய்யுது. அந்த இதில் இன்ட்ரெஸ்டில் இப்போ அது பிரகாரம் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஒரு 7 ஏக்கர் கிருஷி செய்யணும்னா சொந்த நிலத்தோட சார்ந்த நிலம் 7 ஏக்கர் செய்யணும்னா அதில் ஒரு இது ஆளு 10 வேலை கொடுக்கதான் நம்ம செய்யதும் அதான் வருமானம் 3 மாதத்துக்கு ஒரு எடுக்கிறதும் அப்படி அதில் ஒரு ஆர்வமாட்டு பெரிய ஆள் போல் ஊரில் நல்லா மாட்டிருக்காங்க.
ம். சரி, உழவர் மன்ற தலைவராக இருக்கேன்னு சொன்னீங்க. அதில் என்னென்ன பணிகள்லாம் நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க?
அதில் வந்து விவசாயிகளை 10 பேர் சேர்த்து கூட ஒரு அமைப்பாளரை சேர்க்குது, இப்படி எப்படி சேர்த்து அது அவங்க விவசாயத்திலேருந்து பயன்படுறதுக்கு அதை பார்த்து பார்த்து அந்த ஆஃபீஸர்மார்கிட்ட தொடர்பை வச்சு அவங்க வேளாண்மை பயிற்சி இருக்கு பாருங்க, அதை அடிக்கடி வைக்க சொல்லி அப்படியே ஒரு தேவை.
விவசாயிகளை சேர்க்குறீங்க.
அதனால நிறைய உழவர்கள் முன்னோடியாட்டு இருக்காங்க எங்கள் ஊரை பொறுத்தளவில்.
நீங்கள் முன்னோடியாக இருக்கீங்க நிறைய உழவர்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ நீங்கள் வாழை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
என்னென்ன வாழையெல்லாம் போட்டிருக்கீங்க?
இப்போ வாழை வந்து ரசகரி வாழை, சிவப்பு வாழை, மறுப்பாளையங்கொட்டை, செக்கவேன் 4 சைஸ் வாழையும் எல்லாம் கடை கட்டணி போட்டிருக்கேன். ஆமாம்,
மொத்தம் எத்தனை ஏக்கரில் வாழை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
3 ஏக்கரில்
எத்தனை வருடமாக பண்ணிட்டு இருக்கீங்க வாழை?
வாழை. அது ஆமாம், ஆரம்பத்துலேருந்து வாழை பயிரும் மரவள்ளி கிழங்கும் இருந்து.
ஆரம்பத்துல இருந்தே தான் பண்ண. இப்போவும் மரவள்ளி போட்டிருக்கீங்க.
ஆமாம், இப்போவும் அது எதிர்நீச்சல் போல 2017 புயல் காற்று வந்ததுலேருந்து வாழை இது கிழங்கு போயிட்டு கிழங்குல தான் நல்ல லாபம் கிடச்சிட்டு இருந்து. அதுக்கு பிறகு எங்கள் ஊர்லேயே ஒருத்தருக்கு இல்லை, நான் மட்டும் ஒரு ஏக்கர் கிழங்கு எதிர் நீச்சல் குறைஞ்சாலும் இப்பவும் ஒரு ஏக்கர் இருக்குது. ஆஃபீஸில் எல்லாரும் வந்து பாறை விட்டு என்ன செய்யணும் வாங்கணும் இதெல்லாம் அது ஏற்படையாக பயக்களை வச்சு மருந்து இருந்து அடித்து இப்போ ஓரளவு கட்டுப்படுத்தி வருது கிழங்கு.
இப்போ நீங்கள் வாழை போட்டிருக்கேன்னு சொன்னீங்க. இது வந்து இயற்கை முறையில் பண்ணுறீங்களா இல்லைன்னா இயற்கையும் செயற்கையும் கலந்து தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
முதலாவது செயற்கை மாடலில் ஆஃபீஸரோட கூட்டணே. இப்போ நம்ம பையன் பிளானில் வந்து இப்போ இயற்கை உரம் தான் செய்துட்ருக்கேன்.
இயற்கை உரம்னா என்னென்ன கொடுக்குறீங்க?
ஒரு ஒன்றா சாண உரம் தான் மெயின். அதுக்கு பிறகு அந்த மாட்டு மூத்திரம் இதெல்லாம் கரைச்சி வச்சு 2 மாதத்துக்கு கலக்க அப்படி வச்சு அந்த பிளானில் கொடுத்துட்ருக்கோம். அது நமக்கு கொஞ்சம் செலவு குறவாக இருக்குது. மற்ற மருந்துகள் விலை நிறையா இருக்கிறதுனால இது இயற்கை உரம் வந்து செலவு குறவாக இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இயற்கை முறையில் நான் விவசாயம் பண்ணுறேன்னு சொன்னீங்க. அதில் என்னென்ன மெத்தடில் விவசாயம் பண்ணுறீங்க? அதாவது என்னென்ன இயற்கை உரங்கள் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
மீனமிலம் பூ பூத்து காய் பிடிக்கவா, புண்ணாக்கு கரைச்சல் பயிர் ஊக்கியாக்குவதற்கும், இயற்கை பூச்சி விரட்டி பழ கரைச்சல் வறட்சி ஊக்கியாக சரிப்படுத்துறது.
ஊக்கியாட்டு. சரி, இப்போ இயற்கை பூச்சி விரட்டின்னு சொன்னீங்க. இயற்கையில் பூச்சி எப்படி விரட்டுவீங்க?
வேப்பிலை, ஆடதோட நொச்சி, அது கூட கோமியம் கொஞ்சம் அறுத்து வச்சுட்ருக்கோம்.
வளரும் போது தெளிக்கிறீங்க, அதில்
ஆமாம் ஆமாம், வளர்க்கும்போது தெளிச்சுட்ருக்கோம். அது ஒரு நேரத்துக்கு கூட ஒரு நேரம் தெளித்தா பூச்சி வராமல்
பூச்சிகள் வராமல் இருக்கும். அதாவது இது பூச்சிகள் சாகாது, பூச்சிகளை விரட்டுறோம்.
வரட்டுறோம் பூச்சி. ஆமாம்
அதாவது இயற்கை சுற்றுச்சூழலை பூச்சிகள் முதற்கொண்டு எல்லாமே நமக்கு வந்து ஒவ்வொரு விதமான நன்மைகள் செய்யுது.
ஆமாம்,
ஆனால் நம்ம செயற்கை உரங்கள் போடும்போது அது அவ்வளோ அழிஞ்சிருது.
அழிஞ்சிரு இப்போ.
அதனால இயற்கை சுற்றுச்சூழல் வந்து நமக்கு மாறுபடுது.
ஆமாம்
இப்போ நீங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதுனால அந்த இயற்கை பூச்சி விரட்டிகள் கொடுக்கும்போது நமக்கு வந்து அந்த பூச்சிகள் அழியாது, ஆனால் பூச்சிகள் வராமல் தடுக்கலாம். அப்படிதானே?
ஆமாம், பூச்சி வராமல் மரவள்ளி கிழங்குக்கெல்லாம் அதே இது வந்த பிறகு தான் வரட்டு கிளியராக வந்துட்டு.
ஃபுல்லாகவே இயற்கை பூச்சி விரட்டிகள் தான் பண்ணுறீங்க.
ஆமாம்
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க செவ்வாழை போடுவேன் அப்படின்னு சொன்னீங்க. இந்த செவ்வாழை எத்தனை மாத கால பயிர், அதை வந்து எப்படி விவசாயம் பண்ணுறீங்க, அந்த விவசாய முறைகளை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம். இப்போ அது வந்து ஒழுங்கா நம்ம நல்லா இயற்கையாட்டு செய்துட்டே இருந்தாக்கி 12 மாதத்துக்குள்ள ஒதுங்கிடும். அதுக்கு சாணம் உரம் மெயின், 2 நேரம் வைக்கணும், குழை அது மேலே வைக்கணும். மாறி இந்த இப்போ சொன்ன கோமியம் இதில் இதெல்லாம் ஊற்றுனா அது ஒரு நல்ல திரும்ப வளர்த்து வைக்கும்.
வளர்ச்சி ஊக்கியும் கொடுக்கணும். சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க செவ்வாழை வந்து நான் போட்டிருக்கேன், அது வந்து ஒரு 12 மாத கால பயிர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு வந்து ஒரு 12 மாதம் கழித்து உங்களுக்கு ஒரு எவ்வளவு கிலோ எடையில வந்து செவ்வாழை வந்து கொலை கிடைக்கும்?
20 கிலோ கணக்கில் கிடச்சாலே எங்களுக்கு ஒரு ஆதாயம் போல தான் தெரியும். ஆனால் இப்போ எங்கள் மண்ணை வளம்படுத்திக்கிட்டே இருக்கும். மற்ற இடங்களை மாதிரி கொண்டு வந்துட்டாக்கி அது ஒரு பெரிய வாய்ப்பான தான். கல்யாண அவசரங்களுக்கெல்லாம் கொண்டு போனால் நல்ல விலை வயசாக கிடைக்கும். இது நார்மல் 20 கிலோ கொண்டு வந்தாலே எங்களுக்கு அது ஒரு விலை மதிப்பு கிடைச்ச மாதிரி தான்.
அதாவது உங்கள் மண் வந்து இந்த செவ்வாழைக்கு ஏற்ற மண்ணு தானே?
செவ்வாழை மண்ணு தான் சிவப்பு கலர். ஆனால் எங்களுக்கு அதை நல்லா கொண்டு வரணும். எங்கள் மண் வந்து வண்டலும் களிமண்ணு மாட்டு இருக்கிறதுனால அதை நாங்கள் இப்போ கிளியராக அதை செம்மண் பயிர் போல் கொண்டு வர்றதுக்குள்ள வேலைவளம் செய்து கொண்டு வரோம்.
சரி, நீங்கள் வந்து செவ்வாழை வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, எத்தனை வாழை வச்சுருக்கீங்க?
செவ்வாழை அரை ஏக்கரில் தான் வச்சுருக்கோம்.
அரை ஏக்கரில் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் ரசகதலி நான் நிறைய வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம் ஆ ஆ ஆமாம்.
நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் எல்லா இடமுமே ரசகதலி வந்து நம்மளுடைய பாரம்பரிய ஒரு பழம்னே சொல்லலாம். அந்த ரசகதலி எத்தனை ஏக்கரில் போட்டிருக்கீங்க?
ரசகலி 2 ஏக்கரை போட்டிருக்கோம்.
ரசகதலி எப்படி பயிர் பண்ணுறீங்க? அது வந்து எத்தனை மாத கால பயிர்?
ஒழுங்காக கரெக்டாக வந்தால் 11வது மாதம் 10வது மாதத்தில் ஊற்றிக்கிறோம்.
அதுக்கு உரமெல்லாம் என்னென்ன உரங்கள் கொடுக்குறீங்க?
முதல்ல சாண உரம் தான் அதுக்கு மெயின். அதுக்கு அடிப்படை சாண உரம் அடிச்சிட்டாலே ரொம்ப மருந்துகள் அடிக்கிறது வராது. மறு பட்டம் தாங்கச்சில் குலை கொஞ்சம் கிளியராக வச்சிருவோம். அடுத்த நாம் ரசன உரங்கள் போடத்தில் அதை 3 மாதத்துக்கு ஒருக்கா அப்படி போட்டு வந்து இப்போ நம்ம பையன் இந்த இயற்கை அதுனா இது ஒரு செலவு குறவு போல தெரியும். அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் சாணி உரங்கள் அதிகம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. நீங்கள் கால்நடையும் வீட்டில் வச்சுருக்கீங்களா?
கால்நடை முன்னால் வச்சு இப்போ குறவு ஒரு மாடு தான் நிற்கி. முன்னால் எங்களுக்கு 6 மாடு, 2 பால் மாடு, காளை மாடு இருக்குது. அப்போ எங்களுக்கு உரமே தொழு உரமே காரணம் கண்டுட்டு இப்போ இல்லைனாலும் வெளியில் சாண உரம் வாங்கிறோம். முக்கியமாக ஒரு ஏக்கருக்கு ஒரு டெம்போ 4-5 டெம்போ வாங்கி அது நமக்கு மற்ற செலவெல்லாம் குறைவாக இருக்குது. மருந்து இருந்து செலவு குறைவாக இதை வந்து ஸ்ட்ராங்காக இதுவும் குலையும் வந்துட்டுனாக்கி ஓரளவுக்கு அந்த பண்டிலே போயிட்டுருக்கு. வருஷந்தோறும் அது உரம் விழுந்துட்டு இருக்கிறதுனால அந்த மண் வளம் சரியாக இருக்குது.
இப்போ நீங்கள் ரசகதலி பயிர் போடுறீங்களா? ஒரு வாட்டி போட்டு முடிச்சோன்னா திரும்பி அதே ரசகதலி தான் போடுறீங்களா, இல்லைன்னா மாற்று பயிர் போடுறீங்களா?
மாற்று ரசகிரி ஒர்க்கா முடிஞ்சோன்னு வர அடுத்த மாற்று கிருஷி தான். ஒரு வெண்டையோ ஒரு வெள்ளரியோ ஏதோ போட்டு தான் அதுக்கு உருவு போடுறது.
திருப்பி ரெண்டாவது போடுவீங்க.
ஆமாம் ஆமாம். திருப்பி தொடுத்தார போட்டால் ரொம்ப பலன் கிடைக்கக்கூடிய என் கணக்கில் இல்லை. அதனால அதை 3 மாதம் சும்மா கிடக்குதா அந்த வெள்ளரி பயிர், இந்த இது வெண்டை பயிர், இப்படி பயிர்களை போட்டுறது.
அதாவது ஒரு பயிர் போட்டுட்டு அடுத்த பயிருக்கு போடுறதுக்கு முன்னாடி நீங்க காய்கறி எல்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்
அதுக்கு பிறகு திருப்பி அதே வாழை தான் போடுவீங்களா, இல்லைன்னா மாற்று வாழையாட்டு சக்கப்பையன் இந்த மாதிரி மாற்றி போடுவீங்களா?
ஆமாம். பாளையங்கோட்டை வாழை போடுவோம், அது மாற்றி தான் போடுவோம்.
ம்.
பாளையங்கோட்டை, சக்கப்பையன், இது முந்தம். இப்போ எங்களுக்கு முந்தம் நல்லா இருக்குது, அதனால முந்தம் வாழை போடுவோம்.
முந்தன் வாழைக்கு இப்போ நல்ல விலை கிடைக்குதா?
இப்போ விலை இல்லை, ஆனால் முதல்ல நல்ல விலை கிடச்சி.
ம்.
ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நல்ல விலை கிடச்சி. இப்போ விலை இல்லாமல் இருக்குது.
இப்போ பொதுவாக அந்த சீசன் டைமில் வந்து நமக்கு வந்து வாழைக்கு வந்து கொஞ்சம் டிமாண்டு கூடுதலாக இருக்கும். இப்போ ஓணம், அதே மாதிரி பொங்கல், அப்புறம் இந்த மாதிரி சீசன்கள் வரும்போது உங்களுக்கு கார்த்திகை இந்த மாதிரி மாதங்கள் வரும்போது கூட நமக்கு காய்கறி வந்து அதிகமாக மக்கள் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த சமயம் கூட உங்களுக்கு வந்து இந்த வாழைகளுக்கெல்லாம் டிமாண்டு கூடுதலாக இருக்கும். நீங்கள் பருவம் பண்ணது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பருவம் பண்ணுறீங்களா, அல்லது நார்மலாக எப்பவும் பருவம் பண்ணது போல தான் பண்ணுறீங்களா?
ஆமாம், நாங்கள் நார்மலாக தான் பண்ணிகிட்ருக்கோம். வருஷம் முழுதும் வாழை வெட்டுற மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
வருஷம் முழுவதுமே நீங்கள் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறீங்க.
ஆமாம்,
சரி, இந்த சீசனுக்குன்னு இல்லை,
சீசனுக்கு இல்லை, எப்பவும் விலை இருக்காது இல்லையா? அதனால் அது வருஷம் உணவு போயிட்டு இருந்தால் ஒரு நேரம் நல்ல விலை கிடச்சிக்கலாம், ஒரு நேரம் அதுக்கு கரெக்டாக கொண்டு போயிடும். அதுக்காக அப்படியே அந்த வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கோம், பூரா போயிட்டுருக்கோம்.
ரொட்டீனாக ஃபுல்லாகவே போயிட்டு இருக்கு. கன்று தேர்வு எப்படி பண்ணுறீங்க? கன்று எங்கேருந்து வாங்குறீங்க?
கண்ணு தேர்வுனாக்கி முதலாவது வேறு இடத்துலேருந்து கொண்டு வருவோம். பிறகு எங்கள் கண்ணுலேயே நல்ல கண்ணை பார்த்து எடுத்து செய்யுது. வயல் 10 காண வயல் இருக்கும் இல்லையா, அதில் முத வயல் கண்ணை விட கடைசி வயல் அதுலேயே நல்லா தேர்ச்சி பற்றி இப்போ பயம் வந்து ஒரு 2 கிலோ வெயிட் இருக்கணுங்க. நான் முன்னால் நல்ல கண்ணு பார்த்து தான் போடுறது. இப்போ அதே மாதிரி சொந்த கண்ணுங்க தேர்ச்சி எடுத்து செய்யலாம். அப்படி
எந்த கன்று வந்து உங்களுக்கு நட்டா நமக்கு வந்து இது வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து அந்த காலத்துல பாரம்பரியமாக பண்ணிட்டு இருந்தனால உங்களுக்கு ஒரு கண்ணை பார்த்தோன்னே தெரியுமில்ல, இந்த கன்று வந்து நமக்கு நட்டு வச்சா இதில் பலன் கிடைக்கும்னு.
சரி தெரியும்.
அது எப்படி நீங்கள் தேர்வு பண்ணுறீங்க?
அது பிடுங்கின உடனே தெரியுமா அதில் இது எப்படி இருக்குன்னுட்டு அந்த நேரம் பார்த்து அதில் மற்ற சரியாக கண்ணை கழிச்சிருவோம். அதுக்கு தேர்வு கண்ணை அது ஒரு கிலோவுக்கு மேலே வெயிட்டு அந்த பார்த்து அதை பார்த்து எடுத்து தான் அப்போ தான் கண்ணு ஒழுங்காக தழுக்கும். அந்த கண்ணில் வந்து தழுப்பு ஒன்று போல் வரும்.
ம்.
அப்போ தான் நமக்கு அதை 11ஆம் மாதம் ரசகல்னா அழிஞ்சிடும். இந்த இது வரும். அப்படி அதுக்கான அது அப்படி தேர்வு பண்ணி தான் நடக்குது.
நல்லா கரெக்டாட்டு அந்த கிழங்கு வந்து முழுமையான முறையில் இருக்கக்கூடியதை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கீங்களா?
இப்போ சொந்த கண்ணுங்க அதே நல்ல முழுமையாட்டு கிடைக்கிறத பார்த்து தான் எடுப்போம். விலைக்கு வாங்கி வந்து போட நேரத்தில் அது கொஞ்சம் ஒன்று ரெண்டு வரோம். இது முழுமையாக கூட ஒரு ஆள் ஆகிட்டாலும் பரவாயில்லன்னு அப்படி தான் பார்த்து தேர்வு பண்ணுது. அதிகாரிமார்களாம் அதுதானே சொல்லுது. நிறைய தோட்டத்துக்கு வந்துடுவாங்க. வந்து அவங்க நீங்கள் கேட்க மாதிரி அறிவுரைப்படி என்ன 10 விவசாயிக்கு சொல்லுறதுக்கு முன் மாதிரி நாட்டு கேட்டாய்ப்பேன்.
ம். சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் வந்து ஒரு முன்னோடி விவசாயி, முன்மாதிரியாக எல்லாருக்கும் நிறைய பயிற்சிகள்லாம் கொடுக்கறதுக்கு நான் வந்து விவசாயத்துறையெல்லாம் அணுகி சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ நீங்கள் என்னென்ன மாதிரியான அவார்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
அதான் அவட அதிகாரிமார்கள் நம்ம பயிர்களை பார்த்து எப்படி விவசாயி முன்னோடியான விவசாயியாக இருக்காங்கிறத பார்வையிட்டு அவங்க பண்ணதோ கலெக்டர் மூலம் எனக்கு அவார்டு 3 வருடம் மட்டும் கிடச்சி. அது நிறைய சர்டிஃபிகேட் தந்திருக்காங்க விவசாயனால.
ம்.
ஒரு பக்கம் விவசாயினி இது கலெக்டர் மூலம் வந்தது. ஒரு நமக்கு அது ஃபஸ்ட் ஆட்டு தந்தது.
அந்த முற்போக்கு விவசாயம்னா என்னது?
முற்போக்கு இந்த பயிர் வந்து இப்போ வருஷம் மாற்றி மாற்றி போட்டு விடாமல் நிறைய பேர் தரிசையாக போடுறாங்க இல்லையா, அவங்க போடாமல் செய்யிட்டு இருக்குது.
அப்படி போடாம
அடுத்த விவசாயிகளும் இதை மாதிரி செய்யுங்க லாபம் வரும் அப்படின்னு சொல்லுது. அதிகாரி மேலே கூப்பிட்டு அவங்களுக்கு பண்ணி எடுத்து அப்படி எங்கள் நேரத்தில் அதில் ஊருக்கு வாங்கிட்டு அது அவங்க அப்படி ஒரு தெரிஞ்செடுத்ததில் ஒரு முற்போக்கு விவசாயி. அது நம்ம தோட்டத்தில் வந்து பார்ப்பாங்க, அவருக்கு எப்படி இருக்குது என்னன்னு பார்த்து அதை பார்த்து அடுத்து பின்ன அவங்கள மீட்டிங் வைக்கணும்னாக்கி தோட்டத்திலே மீட்டிங் வச்சுருவேன். அந்த விவசாயிகளை கூட்டி விவசாயம் பண்ணதில் அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக இருக்கிறதுனால முற்போக்கு விவசாயம்னு வச்சுருக்காங்க.
அதான் நிறைய விஷயங்கள் வந்து அப்படி தொடர்ச்சியா நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த நிலத்த போடாம அப்படியே அடுத்தடுத்த விவசாயம் வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால தான் அது கூடுதல் அவங்க அதிகாரிமார்களும் நம்மளை தேடி வர்றது.
அதுக்கேத்த மாரி நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க.
நம்ம அப்படி இருந்தால் தானே அவங்க கூட்டாக்கி இந்தந்த விவசாயிக்கு இப்படி இருக்குமா ஆனால் உடனே வந்து எடுத்து பார்த்து நல்லா விவசாயம் செய்ய ஆளுகளுக்கு நல்ல ஒரு முன்மாதிரியாக இருக்குது.
இப்போ அந்த காலத்துல நீங்க விவசாயம் பண்ணதுக்கும், இப்போ பண்றதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அந்த நேரம் ரொம்ப விவசாயம் நமக்கும் ஆடுகள் நாட்டுகளாக ரொம்ப ஃப்ரீயாக இவ்வளவுக்கு செலவெல்லாம் ஆகாது. அது ஒரு செலவு, சம்பளம் குறைவு எல்லாம் இருந்தது. அது ஒரு முன்மாதிரியாட்டே போயிட்டுருது. இப்போ டைட்டு, இப்போ நம்ம பையனும் கூட சார்ந்து செய்யறதுனால அது ஒரு வசதியாக போகும். இல்லைன்னா சம்பளம் கொடுக்க முடியாது. அந்த அளவில் போயிட்டுருக்கனால அதை வந்து பையன் எப்படினாலும் பாதி செலவு குறைஞ்சிருமா இந்த
ம். இயற்கை முறையில பண்றதுனால.
அதனால ரொம்ப பிடிக்காம என்னை பொறுத்தளவு நான் நஷ்டப்பட்ட மாதிரி தெரியல. பிடிச்சி இந்த பையன் வந்து பிடிச்சாச்சு. என் அப்பா எடுத்தாலும் நான் கொடுத்தேன்.
ம், ம். ம்.
அதனால இப்போ பையன் வந்து தீரமாட்டு இருக்கு.
அதனால விவசாயம் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸி ஆயிட்டு. உண்மையிலேயே உங்களுடைய அனுபவத்த குமரி பண்பலையில நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. பயனுள்ள வகையில அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
ஆமாம்.
இதுவரை வாழை சாகுபடி அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் அழகப்பபுரம் எம் அல்போன்ஸ் எக்ஸ்பெடிட் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.